வித்தகன் சார் வணக்கம்.
வணக்கம்
சார், விஜயின் தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் விஜயோட பேச்சை கேட்டீங்களா?
கேட்டேன். அந்த பேச்சில் பெரும்பாலும் எனக்கு உடன்பாடு இருக்கு. அதில் நான் அதுக்கு முன்னாடி என்னை பற்றி நான் கிளியராக தெளிவாக தன்னிலை விளக்கம் கொடுக்க விரும்புகிற நேயர்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சேனல்களில் சமூக ஆர்வலர், அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற பேர்ல டேக்லைன்ல உட்காந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சியின் ஆதரவாளராக மட்டுமே பேசிட்டு இருக்கிறாங்க பல பேர். நான் அப்படி வேஷம் போட விரும்பல. நான் எந்த கட்சியிலும் உறுப்பினர் கிடையாது. ஏன்னா என் கருத்துக்களை சுதந்திரமாக பேசக்கூடியவன் நான். அதனால எந்த கட்சியிலும் நான் உறுப்பினராக சேரவில்லை. ஆனால் நான் இனத்தால் தமிழன், தேசத்தால் இந்தியன். அந்த வகையில திராவிடத்தை தீவிரமாக எதிர்ப்பவன். என்னுடைய டேக்லைன்னு சொன்னாக்கா திராவிட எதிர்ப்பாளன் என்பதுதான் ரொம்ப பொருத்தமான டேக்லைனா இருக்கும். அந்த வகையில எனக்கு விஜயும் பிடிக்கும், அண்ணாமலையும் பிடிக்கும், மோடியவும் பிடிக்கும். இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வரேன். விஜய் பேசின பேச்சுக்கள்ல இந்த பாசிசம் பாயாசம் அந்த நக்கல் எல்லாம் நான் ரசிச்சேன். அப்புறம் திராவிட திமுகவின் ஊழல், புரையோடி போயிருக்கிற ஊழலை ஒழிப்பதற்கு அவர் சபதம் பூண்டிருக்கிறார். அதையும் நான் வரவேற்கிறேன். அதே சமயத்துல மும்மொழி கொள்கையை பத்தி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது வந்து இந்தி திணிப்பை ஏற்படுத்துவதாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு விஜய் பேச்சுக்கு பிறகு அண்ணாமலை விஜய்க்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அவருடைய பாணியிலேயே, என்ன bro, what you are preaching, you have to practice it bro அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. என்னன்னா, விஜய் நடத்துகிற பள்ளியிலேயே மும்மொழி கொள்கை திட்டம் தான் அமலில் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய பிள்ளைகளையும் மும்மொழி கற்றுத்தருகிற மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் தான் படிக்க வச்சிருக்காரு. மும்மொழின்னு சொல்லும்போது தமிழ், ஆங்கிலம் இவற்றோடு கூட ஹிந்தியையும் திணித்தால் அதை நிச்சயமாக தவறு, அதை நானும் எதிர்ப்பேன். ஆனா மத்திய அரசு அப்படி சொல்லல. தமிழ், ஆங்கிலம் இவற்றோடு கூட ஏதேனும் ஒரு மொழி, ஏதேனும் ஒரு இந்திய மொழியை மூணாவது மொழியாக மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கூட எனக்கு முழு உடன்பாடு என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா இந்திய மொழி என்பது கூட ஒரு குறுக்கி விடக்கூடியதாக இருக்கு.
உலகளாவிய பரந்துபட்ட பார்வை இருக்கட்டுமே. மாணவர்கள் பிரெஞ்சு கற்றுக்கொள்ள விரும்பினாலும் அதையும் அந்த பள்ளிகளில் கற்றுக் கொடுக்கட்டும். ஜப்பான் கற்றுக்கொள்ள விரும்பினாலும் கற்றுக்கொள்ளட்டும். ஜெர்மன் மொழியை கற்றுக்கொள்ள விரும்பினாலும் கற்றுக்கொள்ளட்டும். அப்படி மூணாவது மொழி என்பது உலகளாவிய எந்த மொழியாக வேணுமானாலும் இருக்கட்டும் அப்படின்னு மத்திய அரசு சொன்னா அதில் தான் எனக்கு முழு உடன்பாடு என்று சொல்ல முடியும். மற்றபடி இப்போ அவங்க அறிவிச்சிருக்கிற மும்மொழி திட்டத்தில் மூன்றாவது மொழி இந்தி தான் என்று எங்கேயுமே அவங்க வலியுறுத்தி சொல்லவே இல்லை. மாணவர்கள் எந்த இந்திய மொழியை மூன்றாவது மொழியாக பயில விரும்புகிறார்களோ அந்த மொழியை கற்றுத்தருவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுல இந்தி திணிப்பு இருப்பதாக நான் நினைக்கல. மற்றபடி விஜயும் இதுல வந்து டபுள் ஸ்டாண்டர்ட் தான் எடுத்திருக்காருன்னு நான் சொன்னேன். இதே போல திமுகவுடைய டபுள் ஸ்டாண்டர்டுக்கு பஞ்சமே இல்லை. அவங்க வீட்டு திமுக தலைவர்கள் வீட்டு வாரிசுகள் எல்லாரையும் வந்து மெட்ரிகுலேஷன் பள்ளிகளெல்லாம் படிக்க வச்சாங்க. மும்மொழி மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் எல்லாம் மும்மொழி பாடத்திட்டம் தான் அமலில் இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக குடும்பத்தினர் நடத்துகிற எல்லா நிறுவனங்களுக்கும் ஆங்கிலத்தில் தான் பெயர் வச்சிருக்காங்க. சமீபத்தில் சவுக்கு சங்கர் அதை தோல் உரித்து காட்டினார். திமுக தலைமை குடும்பத்தின் அங்கத்தினர்கள், அதாவது உதயநிதி ஸ்டாலின், செந்தாமரை, அதாவது உதயநிதியுடைய சகோதரி செந்தாமரை, அவங்களுடைய கணவர் சபரீசன், இவங்க எல்லாரும் நடத்துகிற நிறுவனங்களில் பள்ளிகளுக்கு கூட ஆங்கிலத்தில் தான் பெயர் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சவுக்கு சங்கர் அம்பலப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழை ஒரு கட்டாய பாடமாக பயிலாமலேயே இன்றைக்கு மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் ஒரு மாணவன் +2 வரைக்கும் படிச்சுட்டு வந்து விட முடிகிறது. தமிழை கட்டாய பாடமாக இன்னமும் திமுகவோ அதிமுகவோ ஆக்காமல் தான் வச்சிருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து தமிழை எழுத தெரியாத பல இளைஞர்கள் தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறாங்க. இது ரொம்ப அவலமான நிலை. இப்படியாக தமிழை வந்து இவங்க வஞ்சித்து கொண்டு தமிழுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள் என்று திமுகவினர் வேஷம் போடுவது நகைப்புக்கு உரியது, நம்ப முடியாதது.
சார், இளைஞர்களின் ஆதரவு விஜய்க்கு அதிகமாக சீமானுக்கு அதிகமாக சார்?
விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய சினிமா கவர்ச்சி என்பது மிக முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. அந்த வகையில் விஜயை ஆதரிக்கிறவர்களில் பெரும்பான்மையினர் சினிமா கவர்ச்சிக்கு ஆட்பட்டவர்கள், விஜயின் ரசிகர்கள் ரசிகைகள் என்று சொல்லலாம். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து சினிமா கவர்ச்சி கிடையாது. அவர் ஏதோ ரெண்டு படம் பண்ணியிருக்கிறார், டைரக்ட் பண்ணியிருக்காரே தவிர அந்த படங்கள் கூட பெருசா ஓடவில்லை. எனவே அவருக்கு சினிமா கவர்ச்சி என்பது நிச்சயமாக கிடையாது. அவருடைய செயல்பாடுகள், நிறைய புத்தகங்களை படித்து ஆற்றொழுக்கான நடையில் அவர் பேசுகின்ற உரைகள், அவருடைய பேச்சாற்றல், கொள்கையில் இருக்கிற அவருடைய பிடிப்பு, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து சீமான் கட்சியில நிறைய இளைஞர்கள், இளம்பெண்கள் சேர்ந்திருக்காங்க. எனவே சீமானுக்கு இருக்கும் கட்சி செல்வாக்கு என்பது சித்தாந்தம் சார்ந்தது. அது வந்து ரசிப்புத்தன்மை சார்ந்தது கிடையாது, ஒரு சித்தாந்தம் சார்ந்தது. அந்த வகையில் இருவருக்குமே வந்து சம அளவில் இளைஞர்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பது மாதிரிதான் இன்றைய நிலையில் நமக்கு தெரியுது. சீமான் வந்து அரசியல் களத்தில் தனக்கு 8% வாக்குகள் இருப்பதை நிரூபித்திருக்கிறார் தேர்தல்களில். விஜய் இன்னும் நிரூபிக்கவில்லை. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் விஜய் கட்சிக்கு அது கூட அவர் தனித்து நின்றால்தான் அவருடைய உண்மையான பலம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அவர் கூட்டணி சேர்ந்து அதிமுகவுடனும் மற்ற கட்சிகளுடனும் கூட்டணி சேர்ந்து நிற்கும் போது அதில் விஜயுடைய செல்வாக்கு எவ்வளவு அப்படிங்கிறத வந்து துல்லியமாக அளவிட முடியாது. அதற்காக அவர் கூட்டணி சேரக்கூடாதுன்னு நான் சொல்லல. அவர் கட்டாயம் அதிமுகவுடனும் பாஜகவுடனும் கூட கூட்டணி சேர வேண்டும். அது எப்படி பாஜகவுடன் கூட்டணி சேர முடியும்? அவங்க வந்து கொள்கை எதிரின்னு விஜய் அறிவித்து விட்டாரே அப்படின்னு சொல்லலாம். அரசியல் எதிரி என்று திமுகவை அடையாளம் காட்டியிருக்கிறார், கொள்கை எதிரி என்று பாஜகவை அடையாளம் காட்டியிருக்கிறார். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, அதிமுகவும் விஜயின் தவெகவும் நேரடியாக கூட்டணி வைத்துக் கொள்ளலாம். அதிமுகவுக்கு ஒதுக்குகின்ற தொகுதிகளில் பாஜக அவங்களுக்குள்ள பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொள்ளலாம். அந்த மாதிரி இந்திய அரசியல் நடந்திருக்கு. நேரடியாக ஒரு கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளாமல் தான் கூட்டணி வச்சுட்டு இருக்கிற ஒரு கட்சி அவங்க இன்னொரு கட்சியோட ஒரு சீட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிறத வந்து இந்திய அரசியல் நிறைய பார்த்துருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அதிமுக, தவெக, பாஜக மூன்றும் அடுத்த தேர்தலில் ஏதேனும் ஒரு வகையில் இணைந்து திமுக என்கிற மக்கள் விரோத சக்தியை கட்டாயம் தமிழ்நாட்டிலிருந்து, தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டியிருப்பது காலத்தின் கட்டாயம் என்றே நான் சொல்வேன்.